இன்னைக்கு Mumbai-ல ₹1 கோடி மதிப்புள்ள ஒரு ஃப்ளாட்டை நான் சொந்தமாக வாங்கியிருக்கேன். பட் இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை டு திருநெல்வேலி டிராவல் பண்ணுறதுக்கு ₹100 கூட இல்லாமல் நான் இருந்திருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் திருநெல்வேலியில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அந்த கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் மதுரையில் இருந்தது. எல்லா மாதமும் 5ஆம் தேதி நாங்கள் வந்து ஹெட் ஆஃபீஸ் போயிட்டு அந்த மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணுவோம். அந்த மீட்டிங் முடிஞ்ச கையோட சாயங்காலம் எப்போவுமே வந்து கம்பெனியிலேருந்து சேலரி போடுறது வழக்கம். பட் அந்த ஒரு பர்டிகுலர் மாதம் 5ஆம் தேதி நாங்கள் மீட்டிங் முடிக்கிறோம். பட் ஆனால் ஈவினிங் சேலரி கிரெடிட் ஆகலை. நான் என்னோட மேனேஜர் கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைப்பா இன்னும் 2 நாள் ஆகும் சேலரி கிரெடிட் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ நான் மதுரையிலேருந்து திருநெல்வேலி ட்ராவல் பண்ணும். பட் ஆனால் ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான காசு என் கையில் சுத்தமாக இல்லை. அப்போ என்னோட நண்பர், என்னோட கொலீக் ஒருத்தர் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து என்ன மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுறதுக்கு டூ வீலரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. போகிற வழி ஃபுல்லாக அவர் நிறைய பேசிட்டு இருக்காரு. ஆனால் எதுவுமே என் மண்டையில் ஏறல. என் மண்டையில் இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மதுரையில் மாட்டுத்தாவணியில் இவர் இறக்கி விட்ட உடனே நான் அங்கேருந்து திருநெல்வேலிக்கு bus-ல எப்படி போவேன் அப்படிங்கிறது தான். ஸோ டூ வீலரில் போயிட்டே இருக்கும். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப் வருது, என்னை இறக்கி விடுறாரு. இறக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் பேசுகிறாரு. இது கிட்டத்தட்ட சாயங்காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8:30 9 மணி இருக்கும். ஸ்டாப்பில் இறக்கி விட்டுட்டு 2 நிமிஷம் பேசிட்டு அவர் நான் கிளம்புறேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாப்புல. அவர் கையை பிடிச்சிட்டு நான் கேட்குறேன், பாஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு ₹100 இருக்குமே, என்கிட்ட பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்படின்னு கேட்குறேன். அந்த ஒரு சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்களேன். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருந்து இன்னைக்கு நான் ஒரு ₹1 கோடிக்கு Mumbai-ல ஃப்ளாட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இது வெறும் ஓவர் நைட் சக்ஸஸ் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய manifestation சீக்ரெட்டே இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அன்னைக்கு அந்த ₹100 அப்படிங்கிறது மேபி நிறைய பேருக்கு பெரிய விஷயமா இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அது ஒரு பெரிய ஃபீலிங்காக இருந்தது. அதே சமயத்தில் அந்த ₹100 எனக்கு வெறும் பணமாக மட்டும் இல்லாமல் பெரிய பாடமாகவும் இருந்தது. அந்த நாள்ல இருந்து நான் வெறும் பணத்தை பணமா மட்டும் பார்க்காம பணத்தை பெருசா மதிக்கவும் ஆரம்பிச்சேன். அது மட்டும் இல்லாம நான் செலவு பண்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து நான் நோட் பண்ணி ட்ராக் பண்ண ஆரம்பிச்சேன். நம்ம எந்த இடத்துல செலவு பண்றோம், எந்த இடத்துல நம்ம செலவு கம்மி பண்ணலாம் அப்படிங்கறத நிறைய விஷயங்களை நான் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சேன். அண்ட் பணத்தை பத்தி வெறும் பாசிட்டிவான தாட்ஸ் மட்டுமே என்னோட மனசுல ஏத்திக்க ஆரம்பிச்சேன். பணத்தை பத்தி பாசிட்டிவா மட்டுமே பேச ஆரம்பிச்சேன். நிறைய பேர் வந்து இப்பெல்லாம் சொல்றாங்கல்ல, பணம் என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிறாங்கல்ல, தயவு செஞ்சு அந்த வார்த்தைலாம் யூஸ் பண்ணாதீங்க. பணம் பெரிய விஷயம்தான். இது நிறைய பேருக்கு இன்னைக்கு டேட்ல தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பணம் பெரிய விஷயம்தான். ஒன்று மட்டும் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுது, பணத்தை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதே அளவு பணம் நம்மளையும் மதிக்க ஆரம்பிக்கும்.
அடுத்து மதுரை டு திருநெல்வேலி, அது ஒரு 3.5 hour journey இருந்தது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி. I think இப்போ வந்து நிறைய ரோட் ஃபெசிலிட்டி தான் வந்துருச்சு. 2.5 ஹவர்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த 3.5 hour journey இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் என் மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருந்தது. பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், நமக்கு பணத்தை எப்படி சேமிக்கலாம், நம்மளோட செலவை எந்த இடத்துல குறைக்கணும், எந்த இடத்துல நம்ம தேவையான செலவு பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் என்னோட மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சது. அண்ட் அந்த பல விஷயங்களோட ஆக்ஷன் பிளான் என்னை வந்து இன்னைக்கு Mumbai-யில் இப்படி ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்குறதுக்கு பெருசாக உதவியாக இருந்தது. இதை மேனிஃபெஸ்டேஷனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். manifestation அப்படிங்கிறது ஓவர் நைட் சக்ஸஸ் கிடையாது. Manifestation is a process. இந்த ப்ராசஸை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ப்ராசஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். manifestation அப்படிங்கிறது வெறுமனை வீட்டில் உட்காந்து கனவு காண்றதோ இல்லை உங்களோட நோட் எடுத்து பக்கம் பக்கமாக எழுதி வைக்கிறதோ கிடையாது. manifestation அப்படிங்கிறது thoughts, action, habits is equal to result. இந்த மூணும் சேர்ந்து கொடுக்குற ரிசல்ட்டுக்கு பேர் தாங்க manifestation. அண்ட் இது ஒரு பெரிய மேஜிக்லாம் கிடையாது. டிசிப்ளினாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, டிசிப்ளினோட நீங்கள் ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக manifestation நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் manifestation பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிற விஷயத்த முதல்ல எழுதி வைங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு தாட் எழுதி வைக்கிறீங்க, எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுங்க. அந்த ஆக்ஷன் எடுத்து அந்த ஆக்ஷனுக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருந்து டிசிப்ளினோட நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு எந்த நிலைமையில இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக எடுத்துக்குவோம். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் your situation, நீங்கள் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ எந்த ஏரியாவில் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏரியாவில் சேலுக்கு இருக்கிற வீடு எல்லாத்தையும் போய் பார்க்க ஆரம்பிங்க. That is action. So நீங்கள் போய் பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களோட பட்ஜெட் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எந்த வீடு இருக்கோ அதை பார்க்க ஆரம்பிங்க. அதை பார்க்க ஆரம்பிச்சு செகண்ட் ப்ராசஸ், செகண்ட் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பட்ஜெட்டுக்கு உட்காரணும்னா உங்களுக்கு லோன் எவ்வளோ தேவைப்படும், உங்களுக்கு கேஷ் பார்ட் எவ்வளோ தேவைப்படும், இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காமலே இந்த யூனிவர்ஸ், அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து ஓகே, இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காரு, ரொம்ப குறிக்கோளோட இருக்காரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பணம் நீங்கள் எதிர்பார்க்காத சோர்ஸ் மூலமாக நீங்கள் பேங்க்குக்கு கட்ட வேண்டிய டவுன் பேமெண்ட், அதாவது இனிஷியல் அமௌண்ட், இதை தன்னால் ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். And this is what the manifestation is. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது என்னோட லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு நடந்த எக்ஸாம்பிளை தான் நான் இந்த இடத்துல கொடுக்குறேனே தவிர நான் எந்த எக்ஸாகரேஷனும் பண்ணல. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு உதாரணம் மட்டும்தான். இந்த மாதிரியான ஒரு Thought, action, habits is equal to result அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லா விஷயமே, உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நீங்கள் வந்து ஈஸியாக manifestation பண்ணி போகலாம். அண்ட் மோர் தேன் this, நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப பெரிய விஷயம், manifestation is not overnight success, it's a process. நீங்கள் அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ₹100-ல இருந்து இன்னைக்கு ₹1 கோடி வீடு வாங்குற அளவுக்கு எனக்கு manifestation நடந்திருக்கு அப்படின்னா, ஸோ இன்னைக்கு யாராவது வியூவர்ஸ் யாராவது இல்லை உங்களோட நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி ₹100 நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்களையும் நீங்கள் கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணுங்க. அவங்களோட நிலைமையும் மாறும். நம்பிக்கையை மட்டும் விடாமல் manifestation ப்ராசஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும் and we will have a successful manifestation life. Thank you so much for watching. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. மேபி யாரோட லைஃபுக்காவது இந்த ஒரு வீடியோ டேர்னிங் பாயிண்டாக கூட இருக்கலாம். Because இது என்னோட ரியல் ஸ்டோரி. நான் வந்து எந்த எக்ஸாம்பிளையும் கோட் பண்ணல. நான் கிராஸ் பண்ணி வந்த ப்ராசஸ் பற்றி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் கண்டிப்பாக இதன் மூலமாக ஒருத்தரோட லைஃப் மாறுது அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க.